நாம லைஃப்ல வந்து சீக்கிரமா முன்னேறணும்னா அடுத்தவங்களை ஏமாத்தி நம்ம சம்பாதிக்கணும்னு நினைச்சோம்னா கடைசியில நம்ம ஏமாறுவோம் அப்படின்றத வந்து இந்த படத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். Hello viewers, welcome to Thilak Talks. நல்ல சினிமா நமக்கு வாழ்க்கையை புரிய வைக்கும், வாழ்க்கைக்கு நம்பிக்கை தரும். நிறைய திரைப்படங்களை பார்ப்போம். இப்போ இந்த திரை விமர்சனத்தை பார்ப்போம். இந்த திரை விமர்சனத்தில் அந்தகன் த பியானிஸ்ட் படத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆக்டர் பிரசாந்தோட கம்பேக் மூவி இது. இந்த படத்தோட கதையை இப்போ ஷார்ட்டாக பார்ப்போம். படத்தில் வந்து ஹீரோ பிரசாந்த் வந்து ஒரு பியானிஸ்ட். மெயினாக வந்து அவர் கண்ணு தெரியாது. அவர் வந்து ஒரு ரெஸ்டோ பார்ல வந்து பியானிஸ்டா ஒர்க் பண்றாரு. அங்க வர குடிமக்கள் கொடுக்குற டிப்ஸ் பணத்துல தான் இவர் வந்து லைஃபையே ஓட்டுறாரு. அண்ட் இவர் கண்ணு தெரியாம இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இவரோட பியானோ ஸ்கில்ஸ்க்கு அப்ரிஷியேட் பண்றாங்க. அண்ட் இவருக்கு ஒரு சின்ன கோல் இருக்கு. அவர் எப்படியாச்சும் வந்து லண்டனுக்கு போயிடணும், லண்டனுக்கு போயிட்டு அங்க வந்து பியானிஸ்டா இருந்து சம்பாதிக்கணும்ட்டு. ஸோ இங்க வர கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் வந்து இவர் சேர்த்து வச்சு ஒரு 2 லட்ச ரூபா சேர்த்து வச்சு இவர் லண்டன் போகணுன்ற ஒரு எய்ம்ல இருக்காரு. இப்படி ஒரு லைஃப் போயிட்டு இருக்கும் போது அந்த ரெஸ்டோ பார்க்கு வந்து ஆக்டர் கார்த்திக் வராரு. இந்த படத்துல ஆக்டர் கார்த்திக் வந்து ஆக்டர் கார்த்திகாவே வராரு. அவர் வந்து நம்ம பிரசாந்தோட பியானோ ஸ்கில்ஸை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு எனக்கு ஆனிவர்சரி, என் வீட்டுக்கு வந்து எனக்கு வாசிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. கார்த்திகோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா சிம்ரன். ஸோ இவரும் என்ன பண்றாரு, ஓகே உங்க வீட்டுக்கு வந்து நான் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் மறுநாள் வந்து கார்த்திக் வீட்டுக்கு வந்து பியானோ வாசிக்கிறதுக்காக போறாரு. இவர் அங்க போனதுக்கு அப்புறம் இவர் லைஃப் வந்து கொஞ்சம் தலைக்கீழாவே மாறுது. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மெயின் கதையே. அண்ட் இந்த படத்துல வந்து ஒரு சூப்பர் ட்விஸ்ட்டும் வச்சிருக்காங்க. இவர் அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஆகுது, அண்ட் இவர் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு 2 மர்டரையும் இவர் விட்னஸ் பண்ணிடுறாரு. ஸோ அந்த மர்டரை பண்ணவங்க இவரை வந்து கொல்றதுக்கு வராங்க. இவர் கண்ணு தெரியாம இருந்துகிட்டு இவர் எப்படி அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறாங்கன்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. அண்ட் அந்த ட்விஸ்ட் சொன்னா ஸ்பாய்லர் ஆயிடும். அந்த ட்விஸ்ட் தான் படத்தோட மெயின் தீமே. 2018லயே ஒரு ஷார்ட் ஃபிலிமா வந்தது. அந்த ஷார்ட் ஃபிலிம் ரொம்ப நல்லா இருந்ததுனால இதை வந்து ஹிந்தியில மலையாளத்துல நிறைய ரீமேக் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஹிந்திலயோ மலையாளத்துல இந்த படத்தை பார்த்திருந்தா மேபி அவங்களுக்கு பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது இந்த படம். முன்னாடி மற்ற வேர்ஷன்ஸ் பார்க்கலன்னா இந்த படம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். பிரசாந்தோட ஆக்டிங் வந்து நிஜமாவே நல்லா இருந்துச்சு. பிரசாந்த் வந்து பாத்தீங்கன்னா இது அவரோட கம்பேக் படமா இல்லையான்றது வந்து நீங்க பார்த்துட்டு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இது ஒரு கம்பேக் மூவியா தான் இருக்கு. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா பிரசாந்த் வந்து ஒரு டாப் ஸ்டார். சிங்கப்பூர் மலேசியா எல்லாம் அவர் இல்லைன்னா ஷோவே இருக்காது அந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு 10 வருஷமா வந்து அவருக்கு பெருசா வந்து மார்க்கெட்டே இல்லை. இந்த படத்துல வந்து ஒரு டீசென்டாவே பண்ணிருக்காரு. பிரசாந்தோட அம்மா தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. பிரசாந்தோட அப்பா டைரக்ட் பண்ணிருக்காரு. பையன் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அண்ட் படத்துல சாங்ஸ் பாத்தீங்கன்னா 2 சாங்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இவர் பியானோ வாசிக்கிட்டே பாடுற ஒரு சின்ன சாங் தான். சந்தோஷ் நாராயணன் தான் மியூசிக் போட்டிருக்காரு. அந்த சாங்ஸோட லிரிக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கு. பயங்கர வந்து கேட்சியா இருக்கு. அண்ட் லைஃபுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படத்துல வந்து காமெடின்றது வந்து டார்க் காமெடியா தான் இருந்துச்சு. யோகி பாபு போட்டிருக்காங்க. பட் பெரிய லெவல் காமெடின்னு சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இதுல மெயினே வந்து சிம்ரனோட ஆக்டிங் வந்து நல்லாவே இருந்துச்சு. அண்ட் இதுக்கு முன்னாடி வந்த வெர்ஷன்ல ஹிந்தியில பாத்தீங்கன்னா தபு நடிச்சிருப்பாங்க, அவங்க வேற லெவல்ல இருப்பாங்க, ஹீரோவோட மிரட்டுற மாதிரி இருக்கும். ஆனா இதுல வந்து அந்த அளவுக்கு இல்ல, பட் ஸ்டில் சிம்ரன் வந்து நல்லாவே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ஒரே ஒரு சின்ன லிப் லாக் சீன் தான். ஸோ ஃபேமிலியோட கண்டிப்பா போய் இந்த படத்தை பார்க்க முடியும். இந்த படத்துல ஆக்சுவலா பெஸ்ட் சீன் சொல்லணும்னா நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா பெஸ்ட் சீனை சொன்னோம்னா ஸ்பாய்லரா போயிடும். பட் இந்த படத்தோட டிராபேக் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப லேட்டா எடுத்திருக்காங்க. இதை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க ஹிந்தி வெர்ஷன்ல, மலையாள வெர்ஷன்ல. அது வேணா ஒரு சின்ன டிராபேக். பட் படம் ஓவரால் வந்து புதுசா பாக்குறாங்கன்னா ஓரளவுக்கு எங்கேஜ்டா கிரிப்பிங்கா தான் போகுது. படத்தோட விஷுவல்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணிருக்காங்க. கலர் டோன்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கு படம் பாக்குறதுக்கு. இந்த படத்தோட ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸை பாத்தீங்கன்னா வந்து காமெடிக்கு வந்து ஊர்வசியும் யோகி பாபுவும் வந்தாங்க. ஊர்வசி வந்து ஆஸ் யூஷுவல் சூப்பராகவே நடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து இதுல வந்து ஒரு இம்பார்ட்டன்டான பர்சன். அவங்களோட ஆக்டிங் நல்லாவே இருந்துச்சு. அவங்களோட ட்விஸ்ட் அண்ட் டர்னும் வந்து நல்லா இருந்துச்சு. அண்ட் யோகி பாபுக்கு ஸ்கோப் ஒன்றும் பெருசா இல்லை, காமெடியும் பெருசாலாம் ஒர்க் அவுட்டே ஆகல. ஏன்னா இது வந்து டார்க் காமெடி மாதிரி தான் சொன்னாங்க. ஒன்று ரெண்டு டயலாக்ஸ் தான் சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சமுத்திரக்கனியை வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏன்னா மெயினாக நம்ம அக்கா நடிச்சிருக்காங்க. அக்கானாலே எல்லாருக்கும் தெரியும்ல, நம்ம வனிதா அக்கா நடிச்சிருக்காங்க. அவங்க ரியல் கேரக்டர் மாதிரியே காமிச்சிருக்காங்க. அது வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து சிம்ரன் அவங்க தான் வந்து மெயின் ரோல். கார்த்திக்கும் வராரு. அவர் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் அதிகமா பேசுறாரு, அவர் வந்து பாதியிலே அமுச்சு வச்சுட்டாங்க. நல்லா இருந்துச்சு அது. மெயினா சிம்ரன் தான் இந்த படத்தை வந்து மூவ் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. சிம்ரன் அண்ட் பிரசாந்த் தான். நல்ல வேளை இந்த படத்துல வந்து பிரசாந்த் இருக்காருன்றதுனால டான்ஸ் பாட்டெல்லாம் திணிக்காம அவர் ஆசைப்படுறாருன்னு என்னவோ தெரியல, படத்துல வந்து பாட்டை வந்து லாஸ்டா வச்சுட்டாங்க. அவர் ஒரு குத்துப்பாட்டு மாதிரி ஒன்று பண்றாரு, அது படம் முடிஞ்ச பேர் தான் போட்டாங்க. மற்றபடி வந்து எடிட்டிங் ஓகே, எங்கேஜிங்கா தான் இருந்துச்சு. சினிமோட்டோகிராஃபி நிஜமாவே நல்லா இருந்துச்சு, விஷுவல்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பட் ஒரு டிராபேக் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து கொஞ்சம் டெப்தாவே இல்லை, ரொம்ப லோன்லியா இருக்க மாதிரி இருக்கு. வர கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப கேரக்டருக்கு பின்னாடி எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, டக்கு டக்குன்னு நிறைய கேரக்டர்ஸ் வர மாதிரி இருக்கு. அது வந்து கொஞ்சம் படத்தோட ஃபிளிப் சைடு. மற்றபடி இந்த படத்தை பார்க்கலாமான்னா கண்டிப்பா இது வந்து ஒரு டைம் பாஸ்க்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு நல்ல மூவி தான் ஒரு டைம் பாஸ்க்கு. இந்த படத்துல ஏதாவது மெசேஜ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு மெசேஜ் இருக்கு. நாம இந்த உலகத்தை ஏமாத்தணும்னா கடைசியில நாம ஏமாறுவோம் அப்படின்றது வந்து இந்த படத்துல ஒரு அழகான ஒரு மெசேஜா வச்சிருக்காங்க. அதுதான் அந்த படத்தோட ட்விஸ்ட். இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு கியூரியாசிட்டி கொடுத்துச்சா இல்லையான்றதை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இந்த ரிவ்யூ வந்து பார்க்கவே வைக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து ரிவ்யூவை இம்ப்ரூவ் பண்றோம். ஸோ இந்த ரிவ்யூ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.